வணக்கம், welcome to Mr review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி 2016வது வருஷம் வெளிவந்த கதை மற்றும் திரைக்கதை மற்றும் வசனம் அட்லி அவங்களோட கதை திரைக்கதை வசனத்தில், இசை ஜிவி பிரகாஷ் அவங்களோட இசையில் தளபதி விஜய், எமி ஜாக்சன், சமந்தா, மொட்டை ராஜேந்திரன், அப்புறம் அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஞாபகம் இல்லை, வில்லனாக வருவா அப்படி, அவங்க பேர் எனக்கு சரி ஞாபகம் இல்லை. இவங்கெல்லாம் நடித்து பிரபு மற்றும் பலர் நடித்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2016வது வருஷம் வெளிவந்த தெறி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடிகை மீனாவோட பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டோன்னா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாக இருக்காங்க. குழந்தைங்க வேலைக்கு போனால் குழந்தை தொழிலாளர்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அதே குழந்தைங்க நடிக்க வந்தால் குழந்தை நட்சத்திரங்கிறாங்க. அது என்ன கான்செப்ட்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே உண்டான விதிவிலக்கு, அதை யாராலும் மாற்ற முடியாது, நமக்கு அது தேவையில்லை. இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டா பார்க்கறதுக்கு முன்னாடி அட்லியும் விஜயும் வந்து பார்த்துக்கிட்டா சேர்ந்து பண்ணுற காம்போ இது. என்னடா அது அட்லிக்கு வந்து பார்த்துக்கிட்டா நம்பி வந்து பார்த்தீங்கன்னா உபயோகப்பட்ட படத்தை கொடுக்குறா அப்படி, அட்லி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அப்பா டேக்கரா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாடா நான் பெரிய அப்பா டேக்கர் தான் அப்படின்ட்டு அட்லி வந்து பார்த்துக்கிட்டா விஜயை வந்து பார்த்துக்கிட்டா வச்சு தரமாக செஞ்ச செய்கையான படம் தான் அந்த படம் தான். விஜயை வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக வந்து பார்த்த படத்தை யூஸ் பண்ணி அப்படி. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டே வந்து பார்த்துக்கிட்டா விஜய் சார் தான். படத்தோட கதை என்னன்னு பார்த்துக்கிட்டா விஜய் வந்து பார்த்துக்கிட்டா கேரளாவில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பேக்கரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா அப்படி. அந்த பேக்கரியில் வந்து பார்த்துக்கிட்டா பேக்கரி வந்து பார்த்துக்கிட்டா எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு தான் உண்டு தான் குழந்தை உண்டு தான் வந்து பார்த்தா வேணாம் உண்டு இருக்கிற அப்படி. அப்படி இருக்கும்போது தன்னோட குழந்தை வந்து பார்த்துக்கிட்டா ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு சின்ன சண்டை வந்து அந்த குழந்தைக்கும் குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டா இது பண்ணாராங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டா அந்த இடத்த தட்டி கேட்க போகும்போது, இல்லை இவர் வந்து பார்த்துக்கிட்டா நம்மள வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போகல, நம்மளை மிரட்டிட்டு போகிறான், குழந்தை மேலே கையை வச்சா நான் உன்னை கொன்றுன்னு சொல்லிட்டு போகிறான், இவன் யாருன்னு விசாரின்னு சொல்லும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரிய வருது. ஆனாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கொடுத்துட்றாங்க. எமி ஜாக்சன் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கேஸ் கொடுத்ததுனால அந்த கேஸ் கொடுத்த வாபஸ் அங்கே போகும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு போலீஸ் வந்து பார்த்துக்கிட்டா இவரை பார்த்துட்டு இவர் நம்பால் தான், இவர் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ரிட்டையர்டு பழைய டிஎஸ்பி வந்து பார்த்துக்கிட்டா விஜயகுமார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லும்போது சாரி, நான் அப்படிலாம் யாருமே கிடையாது, என் பேர் ஜோசப் குருவிலா அப்படின்னு பார்த்துக்கிட்டா ஒரு பேரில் அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு தான் குழந்தைக்காண்டி வாழ்கிற அப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தன்னோட அடையாளத்தை மறைச்சா அப்படி அப்படிங்கிறதுக்கான ஃப்ளாஷ்பேக் இன்ட்ரோலுக்கு அப்புறம் வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இவரோட யாரோ ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது அப்படின்ட்டு சமந்தா வந்து பார்த்துக்கிட்டுனா இவரோட ஃப்ளாஷ்பேக்கை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு இவர் யாருன்னு என்னான்னு கண்டுபிடிக்கும் போது நடக்கக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள் தான் இந்த படத்தோட சுவாரஸ்யமான மீதி கதை. சங்கர் சார், அட்லி, நம்ம சிறுத்தை சிவா இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எது வருதோ இல்லையோ சென்டிமெண்ட் சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எழுதுறதுக்கு சூப்பராக வருதுங்க. ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சென்டிமெண்ட் சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக அந்த படத்தை ஒர்க் அவுட் ஆகிருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா விஜயகுமார் அறிமுகப்படுத்துகிற கேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரேப் பண்ணி கொண்டு போட்டுருவாங்க. அந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடி தன்னோட விஜய்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜய் வந்து பார்த்தா அந்த பொண்ணை சேர்க்கும்போது ஒரு அண்ணனாக மதித்து சொல்லுமான்னு அதுக்கு முன்னாடி சொல்கிற டைலாக்லாம் பார்த்துக்கிட்டா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருக்கி எடுத்துகிட்டு போக மனுஷன். எப்படி இந்த மனுஷனுக்கு இந்த மாதிரி சென்டிமெண்ட் சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா சென்டிமெண்ட் சீன் பார்த்தோம் சூப்பராக எடுத்துகிட்டு போக. அப்படி அடுத்தது நம்ம த்ரிஷானே வருது, சமந்தா ஃப்ளாஷ்பேக்கில் விஜயோட லவ்வராக வராங்க. இப்போ இருக்க படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாட்டு லைட்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா வந்து வந்து போகிற மாதிரி மட்டும் யூஸ் பண்ணாமல் பார்த்தா இவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஏற்ற ஜோடி சமந்தாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பார்த்தா சமந்தா வந்து பார்த்தா யூஸ் பண்ணியிருப்பாங்க. சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டரை சூப்பராகவே வந்து பார்த்தா நடிப்பாங்க. அதுபோக அந்த சமந்தாவோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போகும்போது அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விஜய் வீட்டுக்கு வந்து ராதிகா மேடத்தை வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ராதிகா மேடத்தை கன்வின்ஸ் பண்ணுறத விட விஜய் வந்து பார்த்துக்கிட்டா சமந்தாவோட சித்தி, அப்பா இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா கன்வின்ஸ் பண்ணுற சீன்லாம் பார்த்துக்கிட்டா அது எப்படி வந்து பார்த்தா அதை மேக் பண்ணாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சென்டிமெண்ட் எடுத்துகிட்டு அப்படி. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு சின்ன சண்டை வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா வந்து பார்த்துக்கிட்டா இறந்து போயிடறாங்க. அந்த காலை ஐடி பணம் வந்து பார்த்தா கொலை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியோட பையன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த அரசியல்வாதி பையன் வந்து பார்த்துக்கிட்டா தானே கொண்டு போட்டு யார் மாதிரி இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தாங்க. அப்பனுக்கு சவால் விடும்போது அவங்க அப்பா வந்து பார்த்துக்கின்னா சரி நான் உன்னை பழி வாங்குறேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல பரவாயில்ல அப்படின்ட்டு நேரம் பார்த்து விஜயை வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட குழந்த அம்மா சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாங்க, சுட்டு கொண்டு போடுறாங்க. விஜயை வந்து பார்த்துக்கிட்டா செத்துவாருன்ட்டு வீட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டா பிளாஸ்ட் பண்ணி போகும்போது விஜய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிடா, அப்படி விஜயோட குழந்தை தப்பிச்சிடுறாங்க. இருந்தாலும் அவங்க தப்பிச்சு வந்தாங்க அப்படிங்கிற போது இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கூலில் ஆன பஞ்சாயத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏதோ ஒரு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பழைய வில்லனே வந்து பார்த்தா மறுபடியும் தேடி வந்து அவங்க பேர் என்னாச்சு, அந்த பழைய தன்னோட மனைவியை கொலை பண்ணதுக்கு பழிக்கு பழி வாங்கினாரா இல்லையா, கடைசியில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எமி ஜாக்சன் என்ன ஆனாங்க அப்படின்ட்டு ஒரு முக்கோண காலை கொண்டு போய் படத்தை முடிச்சுப்பா. அப்படி படத்தோட இசை வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்.
படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்தளவுக்கு பெருசு இல்லைனாலும் படத்துக்கு பின்னணி இசையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய பக்கபலம். இந்த படத்தோட உயிர் நாடியே வந்து பார்த்தீங்கன்னா பின்னணி இசை தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னணி இசையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மனுஷன் இறக்கிருப்பா. அப்படி ஜிவி பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ஹீரோ நடிக்கிற படம் மாதிரி பின்னணி இசை கொடுத்து படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இசையில் மூலியமாக லெவாய்ட் பண்ணுறதுல அவர் மிகப்பெரிய கை தந்தவர். இந்த மாதிரி பண்ணலாம். ஜிவி பிரகாஷ் குமார் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசையே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவர் ஹீரோவாக நடிக்கிற கொஞ்சம் அவாய்ட் பண்ண நல்லது. உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். சொல்ல மறந்துட்டேன், பிரகாஷ் வந்து பார்த்துக்க சாரி பிரகாஷ்னே அவர் மொட்டை ராஜேந்திரன் வந்து பார்த்துக்கின்னா அங்கங்கே காமெடி பண்ணுவா. அப்படி பிரபு வந்து பார்த்துக்கிட்டுனா ஃப்ளாஷ்பேக்கில் மட்டுமே வந்துட்டு போவா. அப்படி பிரபு சார் அவரோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்தா ஒரு பக்கப்படம். ராதிகா மேடம் வந்து பார்த்தா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. மற்றபடி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் சரியான கேரக்டர் சூப்பராக வந்து பார்த்து ரோல் பண்ணிப்பா. அப்படி எமி ஜாக்சன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து படம் சமந்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரோல் இந்த படத்தில். எல்லாத்துக்குமே விஜய் சாரோட நடிப்பு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. குழந்தை நட்சத்திரமான மீனாவோட பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டா அவங்க ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக நடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சிங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்தா அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து பார்த்தா சூப்பராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த விஜய் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சமந்தாவை பொண்ணு கேட்டு அவங்க அப்பா அம்மா வந்து பார்த்து கன்வின்ஸ் பண்ணுற சீனில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல், அது அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக எடுத்துப்பா அப்படி அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சிக்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ லைக் பண்ண லைக் பண்ண நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்துக்கிட்டா ப்ரொமோஷன் ஆகும். அதனால் லைக் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி பழைய படங்கள் பார்க்காத ஆளுங்க முழு படத்தை பார்க்காம எனக்கு பழைய படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மட்டும் பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா தெரிஞ்ச ஒரு படத்தை பார்த்த படத்தை தாராளமாக கண்டிப்பாக எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஜென்யூனாக ரிவ்யூ பண்ணுறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.